தமிழ் பேசி தமிழில் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி வந்து ரூட் வந்து போகிறது அப்படின்னு தான். ஓகேங்களா? இப்போ சவுத்துலேருந்து நிறைய பேர் வருவீங்க. ஸோ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து சென்னை ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து லோக்கல் ட்ராவல் வந்து எப்படி பண்ணி TNPSC office வந்து ரீச் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் சென்னைக்கு புதுசாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த தகவல் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸோடு போகிறவங்களுக்கும் எந்த விதமான ஒரு குழப்பம் இல்லாமல் போகிறதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சவுத்துலேருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பஸ்ஸு வழியாக போகிறீங்க அப்படின்னா வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து வண்டலூருக்கு பக்கத்தில் வந்து இறக்கி விடுவாங்க. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவுட்டர் பெருங்குளத்தூர் வண்டலூருக்கு வெளியே தான் இருக்குது. ஸோ இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறதுல தான் வந்து இறக்கி விடுவாங்க. ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வண்டலூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இதுக்கப்புறம் லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருந்து போனீங்க அப்படின்னா ஈஸி. ஸோ வண்டலூர் இருக்குது, பட் இருந்தாலும் செங்கல்பட்டுலேருந்து வர ட்ரெயின் தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ தாம்பரத்துலேருந்து நிறைய ட்ரெயின்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து தாம்பரம் பஸ்ஸு வந்து இறங்குங்க. ஓகேங்களா? தாம்பரம் பஸ் போகிறதுல இறங்குனீங்க அப்படின்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப். ஓகேங்களா? வண்டலூர், பெருங்குளத்தூர், இரும்புலியூர் தாண்டினோன்னே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு வரும். ஸோ அந்த தாம்பரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு பெரிய என்ன சொல்ல ஓவர் பிரிட்ஜ், ஓகேங்களா, வாக்கபிள் ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அதில் நடந்து ரோட்டை கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து சென்னை கோட்டை, அதாவது சென்னை ஃபோர்ட் அப்படிம்பாங்க, FORT. ஓகேங்களா? சென்னை கோர்ட் அப்படி கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஃபோர்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து ஒரு டிக்கெட் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 10 ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து ஒரு டிக்கெட் எடுத்துட்டிங்க அப்படின்னா தாம்பரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் சானட்டோரியம், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குரோம்பேட்டை, அதுக்கப்புறம் பல்லாவரம், அதுக்கப்புறம் திரிசூலம், மீனம்பாக்கம், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செயின்ட் தாமஸ் மவுண்ட்டு, பழவந்தாங்கல், கிண்டி, அதுக்கப்புறம் சைதாப்பேட்டை, அப்புறம் வந்து கோடம்பாக்கம், அப்புறம் வந்து நுங்கம்பாக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழும்பூர், அதுக்கப்புறம் வந்து சென்னை பார்க் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும், அதாவது சென்னை பூங்கா அப்படின்ட்டு. ஸோ அந்த பூங்காவை தாண்டினோன்னு சென்னை கோட்டை, அதுதான் வந்து ஸ்டேஷனு. ஸோ அதுக்கப்புறம் சென்னை பீச் வரைக்கும் ஸ்டேஷன் போகும். ஆக்சுவலாக பீச் போகிற ட்ரெயினில் தான் ஏறி இருப்பீங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 to 30 மினிட்ஸில் வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து நான் வந்து பஸ்லேயே போகணும் அப்படின்னா ரொம்ப ட்ராவலு, அது பிராட்வே பஸ்ஸும் பிடிச்சி போகலாம். பட் ஆனால் வந்து வீக் டேஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சென்னை ரீச் பண்ணதுக்கப்புறம் லோக்கலில் வந்து பஸ்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதாவது குறுகிய டிஸ்டன்ஸாக இருந்தால் பரவாயில்ல, பிராட்வே அப்படிங்கிறது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ், அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் நார்த் சென்னையிலேருந்து சாரி சவுத் சென்னையிலேருந்து நார்த் சென்னை போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு மெத்தடு. சப்போஸ் நீங்கள் வந்து இடையில எங்கேயாவது இப்போ ஆலந்தூர்லேருந்து வந்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டார்ட் ஆகுது, ஐ மீன் மீனம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ஆலந்தூர்லேருந்து கிட்டத்தட்ட வந்து கிண்டி ஆசர்கானா இறங்குறீங்க அப்படின்னா அங்கேருந்து ஆலந்தூர் மெட்ரோ இருக்கும். அந்த மெட்ரோலேருந்து ஹைகோர்ட் மெட்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹைகோர்ட் மெட்ரோவில் போய் இறங்கிக்கலாம். ஸோ ஹைகோர்ட் மெட்ரோலேருந்து கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் தான், ஒரு 500 மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ TNPSC office வந்து போய்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வேளை வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து வரீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட TNPSC office பக்கம் தான். ஸோ நார்த்லேருந்து வரவங்க இப்போ சென்னை அரக்கோணம், கோயம்புத்தூர் இப்படி வரவங்க சென்னை சென்ட்ரலுக்கு வருவீங்க. சவுத்துலேருந்து வரவங்க எக்மோருக்கு வருவீங்க. எக்மோர்லேருந்து போகிறவங்க சென்னை பார்க்குன்னு இருக்கும். ஸோ அங்கே வந்து ஐ மீன் சென்னை எக்மோர்லேருந்து நீங்கள் லோக்கல் ட்ரெயின் ஏறி சென்னை பார்க்கு, அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் சென்னை ஃபோர்ட்டு இறங்கிக்கலாம். சப்போஸ் நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வரேன் அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் கோயம்பேடு மெட்ரோ எடுத்தீங்கன்னா ஹைகோர்ட் மெட்ரோ, ஓகேங்களா? மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னா ஹைகோர்ட் மெட்ரோ அப்படின்னு எடுத்திங்கன்னா TNPSC office பக்கம். அதே மாதிரி லோக்கல் ட்ரெயினில் வந்து தாம்பரத்துலேருந்து போகிறீங்க அப்படின்னா சென்னை ஃபோர்ட்டுன்னு ஏறி அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ரோட்டை கிராஸ் பண்ணிங்கன்னா ஓவர் பிரிட்ஜ் மாதிரி வாக்கபிள் பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்குனா நடக்கிற டிஸ்டன்ஸ்லேயே வந்து TNPSC office உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மேப்ஸ் வந்து போட்டு பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ட்ரெயினில் போகிறவங்க சென்னை எக்மோரில் இறங்குனீங்கன்னா அதுக்கு இடையில ஒரே ஸ்டேஷன் தான் சென்னை பார்க்கு, அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் சென்னை ஃபோர்ட்டு. சரி, நீங்கள் அங்கேருந்து நடந்தே வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ என்ன டைம் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு அட்லீஸ்ட் வந்து 2 ஹவர்ஸ் ப்ரியராக வந்து போக பாருங்கள். எல்லா சர்டிஃபிகேட்டையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுங்க. ஸோ TNPSC office போகிறதுக்கான ரூட் மேப் தான். ஸோ மெட்ரோவில் போகிறவங்க ஹைகோர்ட் மெட்ரோவில் இறங்குனீங்கன்னா பக்கம். சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கவங்க அங்கேருந்து ஒரு சின்ன ஆட்டோ இல்லைனா பஸ்ஸு வந்து பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. ஸோ தெளிவாக வந்து போய் சேருங்க. புதுசாக போகிறவங்க சென்னை ஆல்ரெடி எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் டைம் எடுத்து ஃப்ரீயாக கூட போகலாம். பட்டு சென்னைக்கு புதுசுங்கிறவங்க ஒரு நாள் ப்ரியராகவே போங்க. ஸோ ரூம் அவைலபிலிட்டிலாம் சுற்றியே இருக்குது. ஸ்னேகா லாட்ஜ், GMT towers அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தங்குறதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஃபேமிலியோடு உங்களுக்கு என்ன ரூம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு நாள் ப்ரியராக வந்து போக பாருங்கள். நெக் டு நெக் பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு டைம் தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கப்புறம் லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து திரும்ப வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஸோ திருப்பி ஒரு சான்ஸும் தரமாட்டாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு எந்த நாளில் வந்து எந்த டேயில் கிடைக்கும் அப்படிங்கிற வீடியோ வர இருக்குது. ஸோ ஆல்ரெடி JAVOக்கு போட்டோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ் வாசுதேவன். ஸோ நல்ல டிபார்ட்மெண்ட்டை உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல துறை கிடைக்க என்னுடைய இதயங்கனிந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.